உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு right place BrainoBrain.
Anuj tiles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
சார்
நான் வந்து ஆக்சுவலி பெஜவாடா போயிட்டேன், ஹைதராபாத். அதுக்கப்புறம் ஹைதராபாத் நல்லா போயிட்டேன்.
படம்
படம் எப்படி சார் வந்துட்டு இருக்கு?
சார் இப்போ
நல்லா வந்துட்டு இருக்கு. நல்லா
சார் இப்போ ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து எங்க எங்க சண்டையை வந்து சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க.
ஆ
எது எதுக்கு அது ஒரு படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி பேசுறதா ஒரு த- ஒரு சமூக வலைத்தளம் ஒரு தகவல் போயிட்டு
சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா எங்கேயும் சொல்லலை. அப்பா வந்து ஆன்மீகவாதி, எல்லா மதங்களையும் விரும்புகிறவங்க. அவரை ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை.
இல்ல ஒரு படம் ப்ரொமோஷன், lal salaam படம் ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி இப்போ பேசக்கூடிய நிலை வந்து
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. Thank you.
Sir, lal salaam படம் எப்படி வந்துருக்கு?
நல்லா சூப்பராக வந்து
சார், அதுல என்ன கருத்து மெயின் முக்கிய?
நீங்கள் பாருங்க, மத நல்லிணக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. Nice, thank you, thank you, thank you, thank you.
Photo ஒன்று போட்டுங்க.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு right place BrainoBrain.
Anuj tiles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.